So எல்லாரையும் L and P renewable system சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஷிப் ஆட்டோமேஷன் பேசிக்ஸ் பார்ட் ஃபோரை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one two three miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்ம ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா ship automation basics part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் மிஸ்ட் அவுட் பார்ட்ஸை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பார்ட் ஃபோரில் என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷிப் ஆட்டோமேஷனில் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஓவர்லோட் ரிலேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த செஷனோட முடிவில் ஓவர்லோட் ரிலேனா என்ன, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், அதில் ஹேண்ட் ரீசெட் பொசிஷன் வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க, எப்போ அதை பயன்படுத்தணும், கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், அதே ஒரு கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மரில் ஒரு ப்ரோக்கன் கோர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ரியல் டைம் ஃபோட்டோ தான் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷன்ஸில் நிறைய இடங்கள்ல நம்ம அப்ரிவேஷன், ஷார்ட் ஃபார்ம்ஸ், சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். எஸ்பெஷலி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு, சர்க்கியூட் பிரேக்கர்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relay and contactors, units, divers. So இது எல்லாத்தையுமே ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய சிம்பிள்ஸ் அண்ட் ஷார்ட் ஃபார்ம்ஸ் பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு இதை ரெஃபர் பண்ணும்போது ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பாட்டை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஓவர்லோட் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய எலக்ட்ரிக்கல் லோட்ஸை ஒரு சர்க்கியூட்டில் நிறைய எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்டை நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக, ஓகேங்களா, அதோட லிமிட்டுக்கு மேலே ஒரு விஷயத்தை நம்ம கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்கே தான் ஓவர்லோடுங்கிற ஒரு விஷயம் நடக்குது. சரிங்களா? இந்த ஓவர்லோட் ரிலேஸை நம்ம வந்து ஓவர் கரண்ட் ரிலேஸ்ன்னு கூட சொல்லுவோம். ஏன்னா அங்கே எக்ஸஸான கரண்ட்டு தேவைப்பாடு ஏற்படுது. சரிங்களா? இப்போ இந்த ஓவர்லோட் ரிலே பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ஆக்சுவல் ஃபோட்டோ தான் கொடுத்துருக்கோம். அதோட சிம்பிள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம நார்மலாகவே இந்த ஓவர்லோட் ரிலேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ரீசெட் பொசிஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இது எப்போ நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்றது, எப்பெல்லாம் வந்து கண்டினியூஸ் கான்டாக்ட், புரியுதுங்களா, டிவைஸ்க்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து இந்த ஹேண்ட் ரீசெட் பொசிஷனும் பயன்படுத்திப்போம். எக்ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல் சுவிட்சஸ்ஸு, ப்ரெஷர் சுவிட்சஸ்ஸு எங்கெல்லாம் இந்த ஆட்டோமேட்டிக் ரீஸ்டார்டிங்கை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ஹேண்ட் ரீசெட் பொசிஷனை நம்ம வந்து பயன்படுத்திக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஓவர் கரண்ட் ரிலே, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபோட்டோ தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த எலிமெண்ட் வந்து அது கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் உடஞ்சி போச்சு அப்படின்னா அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்கிறத நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் எங்களுக்கு காண்டாக்ட் டீல்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும், அது ரிலேட்டடாக உங்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படுது, எஸ்பெஷலி SIEMENS ALLEN BRADLey DELTA பிஎல்சிஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீல்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி building management system, building automation control system, SHIP AUTOMATION எஸ்பெஷலி ஜிசிசி கண்ட்ரீஸில் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஸோ அது ரிலேட்டடாக ட்ரைனிங்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் அது ரிலேட்டட் ட்ரைனிங் வித் சர்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி EV பவரே அவைலபிளே இல்லாத ஒரு இடங்களில் நீங்கள் வந்து solar D C light system establish பண்ணணும்னு நினச்சாலும் அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, உங்கள் விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களை காட்டு மிருகங்கள்ட்ட பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் போடலாம். ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்கை விட அட்வான்ஸ்டாக இப்போது சோலார் ஃபென்சிங் அவைலபிளாக இருக்குது. அந்த சோலார் ஃபென்சிங்கை நாங்கள் ஒரு கிட்டாவே கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid, solar street light, solar pump services தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training supports கொடுக்குறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸும் அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டத்தோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நன்றி.